பல்பொருள் அங்காடிகளில் ticket restaurant நீட்டிப்பு. 2027 ஜனவரி 1க்குப் பிறகும் பல்பொருள் அங்காடிகளில் ticket restaurant பயன்படுத்த அனுமதி தொடரும் என வணிக அமைச்சர் வெரோனிக் லுவாகி நேற்று அறிவித்துள்ளார். ஆனால் உணவகத் தொழில்நுட்ப நிபுணர்கள் இது உணவக உரிமையாளர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என கண்டனம் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இதை திசை திருப்பல் என்றும் உணவகங்களுக்கு எதிரான நடவடிக்கை என்றும் கூறியுள்ளார்கள். அத்துடன் ticket ரெஸ்டாரண்ட்டுக்கான உணவகங்களுக்கு உயர்ந்த உச்சவரம்பும் பல்பொருள் அங்காடிகளுக்கு குறைந்த உச்சவரம்பும் என்ற திட்டத்தை அரசு பரிசீலித்து வருகிறது. மேலும் காகித ticket ரெஸ்டாரண்டே முழுமையாக மின்னணுவாக மாற்றப்பட வேண்டும் என்பதால் 2027ஆம் ஆண்டுக்குள் காகித ticket ரெஸ்டாரண்டை வைத்திருக்க கூடாது என அமைச்சர் எச்சரித்துள்ளார்.